வருதா இல்லையா? ஆதியாகம புஸ்தகத்தில் வருகிற ஏழு நாட்களும், சிலுவையில் ஏழு வார்த்தைகளும், வெளிப்படுத்தும் ஏழு சபைகளும், ஏழு குத்து விளக்குகளும், ஏழு ஆவிகளும், ஏழு விதமான வர்ணனைகளும் கர்த்தருடைய சாட்சி சபைகளை குறித்து வருகிறது. ஏழு சபை என்றால் ஏழு சபையை குறித்த அதன் பலன்களை கர்த்தர் கொடுக்கிறார். இது இப்படி நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டுமே ஒழிய ஏதோ பேசி முடித்த அந்த ஏழு வார்த்தைகளே போட்டு அரைத்து கொண்டிருக்க கூடாது. அது அது ஒரு பாரம்பரியம். கோவித்து கொள்ள வேண்டாம், இது சத்தியம். போய் கல்லறையை போய் பார்க்கிறது, அப்புறம் இந்த சிலுவையை நோக்கி பார்க்கிறது, அதெல்லாம் முடித்தாகி விட்டது. இனி சிலுவை நோக்கி பார்க்க வேண்டியதில்லை. காற்று வீச போகிறது. மேல் வீட்டறையில் போய் பார்க்கிற அனுபவம் உங்களுக்கு வேணும். சபையா இருக்கு. எல்லா காரியத்தையும் தாண்டி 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 வர வேண்டிய ஒரு அனுபவம் வர வேண்டும். என்ன தான் என்ன காரியத்தை தாண்டி வரணும்? பரியாசக்காரர் எருசலேமில் இருக்கான், பாவிகள் எருசலேமில் இருக்கான், குடிகாரன். அப்புறம் எரு ரோமாபுரி அரசாங்கத்தினாலே மிகப்பெரிய கடுமையான சட்டத்திட்டம் போடப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை பேசுகிறவனோ அல்லது தொழுது கொள்ளுகிறோம் அவன் சிறைச்சாலைக்கு உட்பட்டவனா, சட்டத்தை மீறுகிறவனா மாறப்பட்டு கருதப்படுவான். எப்படி அவருடைய நாமத்தை உச்சரிக்கவே கூடாது என்று போடப்பட்ட சட்டம் பாருங்கள் வாழ்க்கையில். ஆனால் அது எல்லாம் தாண்டி தான் நூற்றி இருபது பேர் போய் மேலே வீட்டில் அமருகிறாங்க. இப்போ அதுக்கு தான் ஜனங்க குறைவாகி விட்டாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சிலுவையில் ஓடின ஓட்டம், அதாவது பெருந்திரள் வேடிக்கை பார்த்துச்சு, யாரும் பின் தொடரல. கல்லறைக்கு ஓடினது சீஷர்கள், மகதலேனா மரியாள், அது ஒரு ஓட்டம், அதுக்கு ஒரு உற்சாகம், அதுக்கு ஒரு நற்செய்தி, அதுக்கு ஒரு சந்தோஷம், அதை குறித்து பிரகடனப்படுத்துகிற விஷயம் இல்லையா. சிலுவையில் இருக்கிற பொழுது இல்லை, கர்த்தர் உயிர்த்தெழுவதற்கு முன்பாக, சிலுவையில் ஏறுவதற்கு முன்பாக சொன்ன காரியம், நீ எருசலேம்ல காத்திரு, எருசலேம்ல காத்திரு. இந்த கல்லறை போகிற வழக்கம், இந்த சிலுவை தொட்டு கும்பிட்ற வழக்கம், இதெல்லாம் நூதன சீடர்கள் செய்கிற காரியம். அந்த காலத்துலேருந்தே எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லாத காரியம். சொல்லப்பட்ட காரியம் என்ன? மேல் வீட்டு அறையில போய் அமரு. பெந்தெகோஸ்தே என்பது சபை அல்ல, அது சபை என்ற பெயர் இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கலாம். பெந்தெகோஸ்தே என்பது ஒரு பண்டிகையினுடைய பெயர். ஐம்ப உயிர்த்தெழுந்த நாள்லேருந்து ஐம்பதாவது நாள், அதான் அறுவடை திருநாள்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ கூட அந்த பெந்தெகோஸ்தே என்பதை கர்த்தர் அழித்து, அதாவது மனுஷருடைய இருதயத்தில் அழித்து போட்டு அது விகல்பமான ஒரு எண்ணம் வந்துடும். ஐயா அது பெண்டிகாஸ் சர்ச்சுன்னு, பெண்டி கேஸ்ட்டு ஆயிடுச்சு. அது பெந்தெகோஸ்தே நாள், அது ஒரு பண்டிகையின் நாள், அவ்வளோதான். நம் சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். பரிசுத்தாவி வருகிறார், நம்ம துக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.